வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். இழந்த நகைகள், செல்வங்கள் இதெல்லாம் எங்களுக்கு திரும்ப கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன விதமான வழிபாடு பண்ணால் எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்ட கேள்விக்கான பதிவு. இப்போ செல்வங்களையும் நகைகளையும் இழந்திருக்கோமா அப்படிங்கிறத தாண்டி அடவு வச்சுருப்போம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா வீட்டோட பத்திரங்களை கொடுத்து கூட லோன் மாதிரி வாங்கியிருப்போம், கடன் மாதிரி வாங்கியிருப்போம். அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் என்ன விதமான பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்கீங்க இல்லையா? அதற்கான ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் தான். ரொம்ப எளிமையாக நம்ம வீட்டிலேயே செய்து கொள்ளக்கூடிய ஒரு பரிகாரம். செல்வங்கள் அப்படின்னு சொன்னாலே குபேரன் தான் எல்லாரினுடைய நினைவிலையும் வரணும். குபேரனுக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு சின்ன வழிபாட்டு மூலமாக நாம் இழந்த செல்வங்களையும் அடகில் இருக்கக்கூடிய நகைகளையும் பொருட்களையும் எளிதாக மீட்டுக்கொள்ளலாம். நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பரிகாரமுமே ரொம்ப எளிமையாக நம்ம வீட்டிலேயே அழகாக நம்ம செஞ்சுக்க முடியும். என்ன ஒன்று, உள்ளன்போடு ஒரு முழு பிரார்த்தனையோடு நம்ம செய்யணும் எந்த ஒரு விஷயத்தையுமே. அதுதான் எனக்கு ஆரம்ப காலத்திலிருந்து நான் சொல்லக்கூடியது, அது ஒன்று தான். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் பரிகாரம்ங்கிறதுக்குள்ளே போகவே மாட்டேன். ஏன்னா ஒரு தெய்வத்தை ஒரு இஷ்ட தெய்வமாக எடுத்து அந்த இஷ்ட தெய்வத்திடம் நம் மனதையும் நம்மளுடைய வாழ்க்கையுமே சமர்ப்பிப்பது போதும் அப்படிங்கக்கூடிய ஒரு மனநிலை தான் என்னோட மனநிலை. இருந்தாலும் ஏதாவது சொல்லுங்க ஏதாவது சொல்லுங்கன்னு கேட்கக்கூடிய சில குழந்தைகளுக்காகத்தான் இந்த ஒரு பதிவு. இதையும் ரொம்ப தெளிவாக ரொம்ப ஒரு பக்தியோடு உள்ளன்போடு செய்யும்போது 100% பலன் தரக்கூடிய பதிவு தான் இது. இந்த பரிகாரத்தை நம்ம எப்போ செய்யணும், என்ன மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது குபேரனுடைய சிலையோ அல்லது புகைப்படமோ வீட்டில் இருக்கணும். இருக்கக்கூடிய குபேரனுடைய அந்த சிலை புகைப்படத்திற்கு மஞ்சள் தொட்டு வச்சுட்டு பூ வச்சுட்டு நெய்வேத்தியமாக கல்கண்டோ அல்லது தண்ணியில் துளசி போட்டோ இல்லை ஏதோ ஒரு நெய்வேத்தியம் குபேரன் பக்கத்தில் வச்சிடணும். மாலை 6 மணிக்கு அந்த நைவேத்தியம் வச்சுட்டு பூஜை பண்ணணுமாமா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது. பொட்டு வச்சிடுங்க. பொட்டு மஞ்சள் குங்குமம் தொட்டு வச்சுட்டு ஏதோ ஒரு நைவேத்தியம் அவருக்கு பக்கத்தில் வச்சுட்டு ஒரு விளக்கேற்றணும். விளக்கேற்றிட்டு குபேரனுக்கு நிறைய மந்திரங்கள் இருக்குது. எல்லா விஷயங்களையுமே குபேரனிடத்தில் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா நேரடியாக சிவபெருமானினுடைய பரிபூரண அருளாசி பெற்ற ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் குபேரர். குபேரனினுடைய கதைகள் நிறைய நான் பதிவில் சொல்லியிருக்கேன். இழந்த செல்வங்களை ரொம்ப எளிமையாக ஒரு சின்ன ஒரு வழிபாட்டின் மூலமாக மகாலட்சுமியினுடைய பேர் அருளை பெற்றவர் குபேரர். குபேரர் கும்பிட்டோம்னாலே மகாலட்சுமியினுடைய வாசம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
அப்போது குபேரனுக்கு ஒரு எளிமையாக ஒரு நெய்வேத்தியம் வைத்து ஒரு சின்ன விளக்கு, நீங்கள் என்ன எண்ணெயில் என்ன விளக்கு ஏற்றுறோன்ற கேள்வியெல்லாம் கிடையாது, ஏதோ ஒரு விளக்கு ஏற்றிட்டு ஒரு சின்ன ஒரு மந்திரம், ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் குபேராய நமக. ரொம்ப எளிமையான ஒரு மந்திரம். இந்த ஒரே ஒரு மந்திரம் தான் நீங்கள் விளக்கேற்றிட்டு 108 முறை சொல்ல போகிறீங்க, அவ்வளவுதான். இது எத்தனை நாளைக்கு அப்படின்னா 11 நாளைக்கு செய்யலாம், 21 நாளைக்கு செய்யலாம். நம்மளுடைய அடகு வச்சிருக்கக்கூடிய நகைகளுக்கு தகுந்து, இழந்த சொத்துக்களுக்கு தகுந்து நம்ம வந்து பரிகாரங்களை எத்தனை நாள் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக கொண்டு போகலாம். 48 நாள் வரைக்கும் கணக்கு இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் செய்துக்கிட்டு இருக்கும்போதே வந்து இழந்த அத்தனை பொருட்களும் உங்கள் கைவசம் வர்றதுக்கு 100% அருள் குபேரனிடத்துல கிடைக்கும். இன்னும் பல மந்திரங்கள் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். என்னென்ன விஷயங்களுக்கு குபேரனுடைய மந்திரங்கள் சொல்லலாம், எப்படி வழிபாடு பண்ணுறதுங்கிறதையும் நீங்கள் தேவைப்படும் போது அதை பார்த்து படித்து கூட நீங்கள் செய்துக்கலாம். அதுக்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு தெளிவாக நான் கொடுக்குறேன். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் குபேராய நமக. ரொம்ப எளிமையாக விளக்கேற்றிட்டு 108 முறை சொல்ல போகிறோம். இந்த ஒரு எளிய மந்திரத்தின் மூலமாக குபேரனினுடைய பரிபூர்ண அருளாசி பெற்று இழந்த செல்வங்களையும் அடகு வைத்த நகைகளையும் திரும்ப பெற்று ஆரோக்கியமாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக வாழணும் என்ற அருளாசியோடு விடைபெற்றுக்கிற நன்றி, வணக்கம்.